கேளுங்க, நேற்றைய போராட்டம் எமது இலக்கு உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமானது ஒரு போராட்டம், மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்பொமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும் அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு 10 பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போரேல் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையில் என்றா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனால் அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள் வேதனைகளை. இன்றைக்கு மக்கள் வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்துகின்றார். எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாமல் அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில் கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க, நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்தில். அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ் மக்களை நினைக்கிறோம். இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலேருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்க அழுதவங்க. ஆனால் இன்றைக்கு இந்த மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போறாங்க. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம், அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர்கள் இலங்கை அரசாங்கத்தோட இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் பல யுத்தம் நடக்குது, பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தம் என்பது கொடியது. எங்களோட அரசாங்கத்தின் இலக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்தில் நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம், அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறோம். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேல் என்றிருந்தேன். நான் திரும்பவும் பின்னேரம் அந்த நடந்த அந்த இடத்துக்கு போயிருந்தேன் நான். தற்துணி கூட போய் அதில் போய் கதைச்சிட்டு தான் வந்தேன் நான். சரியா? அதில் ஒரு 10 பேருக்கிட்ட நான் அதில் கைகலப்பில் ஈடுபடக்கூடாது. நாங்கள் அடிக்க சொல்லி அடிக்க சொல்லி பாருன்ட்டு பார்த்தேன். ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிதானமாக கையாண்டுட்டு நிதானமாக வந்து நான் இந்த விசமிகளை எதிர்வரும் காலத்தில் தமிழ் மக்கள் உணர்ந்து பயப்பட தேவையில்லை. எங்களையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, இவரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவர்களை அடித்து விரட்டுங்க. கட்ட பஞ்சாயத்து செய்கிறாள், வட்டிக்கு கொடுக்குறாள் கிளிநொச்சியிலிருந்து. அவருக்கு எதிராக கள்ளக்காணியில் பிடிச்சி வச்சிருக்கிறார். நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம். கண்டாவளையில் இருக்கு அவருக்கு எதிர்வரும் காலத்தில். ஏன்னா இவ்வாறானவர்களை நாங்கள் விட்டு வைக்க போகிறது இல்லை. அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேண்ட சட்டத்துக்கு புறமான தொழிலை செய்கிற மஞ்ச வியாபாரம் வட்டிக்கு கொடுக்குறார். இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுகளை கண்டுக்காமல் இருக்கிறார். இவ்வாறானவர்களுக்கு ஆதரவோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் மறைமுகமான தொடர்பு. இவ்வாறானவன் தொடர்புகளை பின்பற்ற வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கிறோம். மக்கள் அதுக்கு நிதானமான பாடத்தை எதிர்வரும் காலத்தில் கொடுப்பினோம். இவ்வாறானவர்களை எதிர்வரும் காலத்தில் இந்த போராட்டத்திலிருந்து மக்களை பாருங்கள் அடித்து விரட்டுவார்கள். இந்த போராட்டத்தினூடாக மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்.
செம்மணி அணையா விளக்கு போராட்டத்தில் ஏற்பட்ட குழப்பம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் ilankumaran இன்றைய தினம் கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.